நாஹம் வந்தே தவ சரணயோः த்வந்த்வமத்வந்த்வஹேதோः கும்பீபாகம் குருமபி ஹரே நாரகம் நாபனேதும். ரம்யா ராமா மிருதுதனுலதா நந்தனேனாபி ரந்தும் பாவே பாவே ஹிருதயபவனே பாவயேவம் பவந்தம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தார்ய மனோநந்தனஹேதவே நந்தநந்தனசுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். வாழியதிராசன் வாழியதிராசன் வாழியதிராசனென வாழ்த்துவார் வாழியென வாழ்த்துவார் வாழியென வாழ்த்துவார் தாளிணையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. அகிலாத்மகுணாவாசமஜ்ஞானதிமிராபகம் ஆஸ்ரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தார்யதேசிகம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர்நித்யமங்களம். பற்பலவாரியர் நற்கலை நாடப் பரமபரங்குருவாய் நற்பொருளாயிரமாயிரமாயருள் நலனுடை நாதனுமாய் நற்புகழ் வேதியர் நான் மறைவாணர்கள் நாடொரும் போற்றி நிற்ப ஏற்பான் அண்ணங்கராரியன் மலரடி ஏத்துவன் ஏத்துவனே. வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழான திருப்பாவை பாகவதர்களுடைய அருமை பெருமைகளை நமக்கு பறக்கச் சொல்லுகிறது. பகவானே எல்லாம் என்றிருப்பவர்கள் பாகவதர்கள். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் என்னார் நம்மாழ்வார்.
எனக்கு தாரகம் போஷகம் போக்யம் எல்லாம் கண்ணனே என்பது பொருள். கண்ணன் கீதையில வாசுதேவ சர்வம்னு சொல்றாரோ இல்லையோ, ஒரு மகாத்மா எப்படி இருப்பான்னு சொன்னால் நான் தான் எல்லாம் என்றிருப்பான் அப்படிங்கிறார். அவனுக்கு எல்லாமே நான் தான், பகவான் தான் எல்லாம்னு சொன்னால் கூடவே அடியவர்களையும் நாம் கூட்டிக் கொள்ள வேண்டும். நீங்க சொல்றச்சே பகவான் தான் எல்லாம்னு மட்டும்தான் சொன்னீங்கோ, அடியவர்களை பற்றிய பிரஸ்தாபம் இல்லை, அதனால இறை அடியவர்களுக்கு நான் ஆட்பட மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. பகவானுக்கு ஆட்பட்டவர்கள்னு சொன்னாலே நாம் பிராட்டிக்கும் ஆட்பட்டவர்கள் தான், அடியவர்களுக்கும் ஆட்பட்டவர்கள் தான். இப்ப பகவானிடத்துல நாம ஏதாவது அபராதத்தை செய்தோம்னால், இறைவனிடத்திலே பாபங்களை செய்தோம்னால், அவனுடைய அடியவர்களை கொண்டு நாம் பிராயச்சித்தம் தேடிக்கொள்ள முடியும். ஆனால் அந்த பாபமே நாம் இறை அடியவர்களிடத்திலே செய்தோம்னால் அதற்கு என்ன பிராயச்சித்தம்ங்கிறதை எல்லாம் அறிந்தவனான பகவானும் அறியான், அவனுக்கே தெரியாது. அதனால் அடியவர்களிடத்திலே நாம் ஜாகிரதையாக நடந்து கொள்ள வேண்டும், பணிவோடே நடந்து கொள்ள வேண்டும், அன்போடே நடக்க வேண்டும். அவர்கள்தான் நமக்கு எல்லாம்ங்கிற அந்த உறுதிப்பாடு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்க்கடல்ல பகவான் படுத்து கொண்டிருக்கிறார். பிருகு மகரிஷி வருகிறார், பகவானுடைய திருமார்பிலே உதைக்கிறார். பிருகு மகரிஷி ஒரு பாகவதர், பக்தர். அவர் பகவானுடைய திருமார்பிலே உதைக்கிறார். உடனே அவர் திருவடிகளை பிடிக்க ஆரம்பிச்சு விடுறார் பகவான். அப்ப இறைவனாகவே இருப்பினும் கூட அடியவர்களை ரொம்பவும் கௌரவமாக நடத்துகிறான்ங்கிறது இதனாலே தெரிய வருகிறது. நீ தம்மா துண்டு பையல், என்னை என்னமா உதைக்கலாம்னு பகவான் கேட்கவில்லை. பிருகு மகரிஷி என்ன இருந்தாலும் பகவானுடைய குழந்தை தானே. ஆனாலும் பகவான் அவருடைய பக்தியினுடைய கனத்தை கணக்கிட்டு அதற்குண்டான மரியாதை தர வேண்டும் என்று சிந்தித்தவனாய் அவர் திருவடிகளை பிடித்து விட ஆரம்பிச்சுட்டார். அப்ப நமக்கு என்ன சொல்றார்? இறை அடியவர்கள் உங்களிடத்திலே சீறினாலும் கூட கோபப்பட்டாலும் கூட அவர்களிடத்திலே நீங்கள் தன்மையாக இருங்கள். அவர்கள்தான் உங்களுக்கு எல்லாம் என்கிற எண்ணத்தோடே நீங்கள் இருக்க வேண்டியது. அவர்களால் தான் பகவான் உங்களுக்கு கிடைக்கப் போகிறான்கிறதை நமக்கு சொல்லுகிறார்கள்.
நன்னா ஒரு விஷயத்தை கேட்டுக்கோங்கோ. இறைவனிடத்துல நாம் ஏதேனும் பாப்பத்தை செய்தோம்னு சொன்னால் ஜென்மாந்தரத்தில் நாம் ஈடேறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஜென்மத்தில் ஒரு பெருத்த பாப்பத்தை பகவானிடத்துல பண்ணிட்டேன்னால் இந்த ஜென்மத்திலேயே அந்த பாப்பம் மன்னிக்கப்பட்டு எனக்கு உயர்ந்த கதி கிடைக்கும்னு சொல்ல போகாது. ஆனால் வரும் ஜென்மங்களிலே ஏதேனும் ஒரு ஜென்மத்திலே பகவான் மனமிறங்கி எனக்கு நன்மையை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பகவானுடைய அடியவர்கள் திறத்திலே நாம் பாப்பத்தை பண்ணினோம்னால் எந்த ஜென்மத்திலும் ஈடேற வாய்ப்பே கிடையாது என்று சொல்கிறார்கள். கூரத்தாழ்வானுடைய தேவிகள், அவளுக்கு ஆண்டாள்னு பேரு, கூரத்தாழ்வானுடைய மனைவி. அவள் ஒரு அழகான வார்த்தை சொல்லுகிறாள். ஆச்சாரியன் விஷயத்திலே அபச்சாரம் பண்ணுவதுங்கிறது கூடாது. ஆனால் நாலூரான்கிறவர் பண்ணிட்டார். நாலூரான்கிறவர் சோழவரசனுடைய சபையை அலங்கரித்திருந்தவர், கூரத்தாழ்வானுடைய சீடர். அந்த ராஜாவுக்கு ஒரு வழக்கம் இருந்தது. வைணவ அடியவர்களையெல்லாம் பிடித்து கொண்டு வர வேண்டியது, நான் சொன்னபடி அவர்கள் கையொப்பம் இட வேண்டியது, நான் குறிப்பிடுகிற தெய்வம்தான் உயர்ந்தது என்று கையொப்பம் இட வேண்டியது என்று வலுவாக நிர்பந்தித்து அடியவர்களை ஹிம்சித்து தான் ஆசைப்பட்டபடிக்கு கையெழுத்துக்களை பெற்று வந்தான். ஒரு கையெழுத்து வேட்டை நடத்தினான். இந்த நாலூரான்கிறவர் என்ன பண்ணிவிட்டார்? அவர் அந்த ராஜாவினிடத்திலே, ஏதோ வரவா போறவாள்லாம் கையெழுத்து போட்டா ஒரு பெருமையா, எங்கள் ராமானுஜர் கையெழுத்து போட்டாத்தான் பெருமை என்று போட்டு கொடுத்து விட்டார், மாட்டி விட்டார். ஆனால் இதில் ரெண்டு கருத்து உண்டு. அது நாலூரான் வேணும்னே செய்யலை, இந்த ராஜாவை திருத்தறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு அவர் பார்த்தார். ஒருவேளை ராமானுஜர் வந்தார்னு சொன்னால் அவருடைய தரிசனத்தாலே இந்த ராஜா தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு, தீயவனாயிருக்கிற தன்மையிலிருந்து விடுபட்டு நல்லவனாக ஆவதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்றே அவர் கருதி இருக்கக்கூடும். அதனால தான் அந்த சபையில் ராமானுஜர் பேரை சொல்லிட்டார். ஆனால் ஒன்று நன்னா தெரிஞ்சுக்கோங்கோ, உங்கள் இன்டென்ஷன் எப்படி இருந்தாலும் அது வேற விஷயம். ஆனால் கடைசியில் பரிணாமம், அந்த ரிசல்ட்டுங்கிறது மோசமாக இருக்குன்னு சொன்னால் உங்கள் செயல்பாடுகள் விமர்சிக்கத்தான் படும், நீங்கள் செய்தது தவறாகத்தான் கருதப்படும். அதனால் நாலூரான் செய்தது அது தவறாக கருதப்பட்டது. ராமானுஜருக்கு பதில் கூரத்தாழ்வான் வந்துட்டார். ராமானுஜருடைய வேஷத்தை போட்டுண்டு கூரத்தாழ்வான் சபைக்கு வந்தார். மேலே நடந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
அப்ப இத்தனை பெரிய ஆபத்து ஏற்படுவதற்கு மூல புருஷர் யாருன்னால் அந்த நாலூரான் தானே. நாலூரான்தால் தான் இத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதைத்தான் கூரத்தாழ்வான் மனைவி அவர் தேவிகள் சொல்லுகிறாள். ஆச்சாரியன் விஷயத்துல பெரிய அபச்சாரத்தை பண்ணிட்டான் நாலூரான். ஆனா கூரத்தாழ்வானுடைய பெரிய திருவுள்ளத்தை பாருங்கோ. பகவான் நமக்கு அவர் ஆழ்வானை பார்த்து பகவான் கேட்கிறார், உமக்கு என்ன பரிசு வேண்டும்னால் நான் பெத்த பேரு நாலூரானும் பெற வேண்டும்னு கேட்டார். எனக்கு எப்படி நீ மோட்சம் கொடுக்க போற, எனக்கு அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா நாலூரானை தண்டித்து விடாதே, ஏதோ தெரியாத்தனமா குழந்தை ஏதோ பண்ணிட்டான், அவனை மன்னித்து விடு, அவனுக்கு மோட்சம் கொடுன்னா ஆகட்டும்னுட்டார் பெருமாள். அப்ப இதுலேருந்து தெரிய வர விஷயம் என்ன? நேரே ஆச்சாரியன் கூரத்தாழ்வான். அவருடைய கண்களை இழப்பதற்கு காரணமானவன் நாலூரான். ஆனா அந்த நாலூரானுக்காக ஆழ்வான் ஒரு பிரார்த்தனையை செய்தார்னால் உடனே அவனுடைய பாபங்கள் மன்னிக்கப்பட்டன, அவனுக்கு நற்கதி தரப்பட்டது. அப்ப ஆச்சாரியன் விஷயத்திலே அபராதம் பண்ணினவர்களும் பிழைத்தது உண்டு. அதற்கு எடுத்துக்காட்டு நாலூரான். அடுத்தது பாருங்க, சிசுபாலன்கிறவன் நேரே பகவானிடத்துல அபராதத்தை பண்ணினான். ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, தொடர்ச்சியா வசவு சொற்களை அவன் வசைமாறி பொழிந்து கொண்டிருந்தான். 100 வார்த்தைகள் வரைக்கும் பகவான் பொறுமையா கேட்டுட்டு இருந்தார். அவர் முதல்லயே என்ன சொல்லி வச்சிருந்தார் அவனுடைய அம்மாவுக்கு, உன் பிள்ளை என்னை திட்டினான்னா 100 வசவு சொற்கள் வரைக்கும் நான் பொறுப்பேன், அதுக்கு மேலே என் கையில பிடிச்சுட்டு இருக்கிற ஆழி அது பொறுக்காது, சுதர்சன ஆழ்வான் பொறுக்க மாட்டார், என்னுடைய ஆணைக்கு காத்திருக்க மாட்டார், அதனால் அவனை ஜாகிரதையா நடந்துக்க சொல்லுன்னு சொல்லிட்டு போயிருந்தார். சிசுபாலன் வசைமாறி பொழிந்தான். கடைசியில பெருமானுடைய சக்கராயுதத்தாலே அவன் மாண்டொழிந்தான். ஆனா அவனுக்கு உயர்ந்த கதி கிடைத்தது. அப்ப பகவானிடத்திலே அபச்சாரப்பட்ட சிசுபாலன் இருக்கிறானே, அந்த சிசுபாலன் அவனுக்கும் கூட ஒரு நற்கதி கிடைத்ததுன்னு சொல்லலாம். ஆனா பாகவத விஷயத்திலே அபச்சாரப்பட்டவர். இப்ப ஆச்சாரிய விஷயத்திலே அபச்சாரப்பட்ட நாலூரான் நற்கதி பெற்றான். கண்ணன் விஷயத்தில் அபச்சாரப்பட்ட சிசுபாலன் அவனும் ஈடேறினான். ஆனா பாகவத விஷயத்திலே அபச்சாரப்பட்டு இன்னார் ஈடேறினார் என்று இதுக்கு முன்பு கேட்டறிவதில்லை. ஒரு பாகவதரிடத்துல பாப்பத்தை பண்ணிட்டு ஒருத்தன் பிழைச்சு போனான்னு நாங்க கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு கூரத்தாழ்வானுடைய தேவிகளுடைய வார்த்தை. அப்ப தெரியாத்தனமா பகவானிடத்துல அபச்சாரப்பட்டுட்டீர்களா, கழுவாய் உண்டு. தெரியாத்தனமா ஆச்சாரிய விஷயத்திலே அபச்சாரப்பட்டு விட்டீர்களா, கழுவாய் உண்டு. பாகவதர்கள் விஷயத்திலே அது தெரிந்தோ தெரியாமலோ அபச்சாரப்பட்டுட்டோம்னு சொன்னால் அந்த பாகவதர் அதை மறந்தாலும் பகவான் அதை மறப்பதில்லை. இதை வராகப் பெருமான் பூமி பிராட்டிக்கு உபதேசிக்கிறான். என்னுடைய அடியவர்களிடத்திலே ஒருவன் அபராதத்தை செய்தான்னு சொன்னால் பாப்பத்தை செய்தான்னு சொன்னால் கல்ப கோட்டி வருஷம் ஆனாலும், கோட்டிக்கணக்கான வருஷங்கள் ஆனாலும் சரி, அவனை நான் சும்மா விட மாட்டேங்கிறார் பகவான். அப்ப அடியவர்களிடத்திலே, இறை அடியவர்களிடத்திலே நாம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள்தான் நம்மை கொண்டு போய் பகவானிடத்திலே சேர்ப்பவர்கள். அதை ஆண்டாள் நமக்கு திருப்பாவையின் வாயிலாக நன்கு உணர்த்துகிறாள். அடியவர்களை விட்டுடாதீர்கள், அவர்களை பற்றுங்கோள் என்று நமக்கு உபதேசம் செய்கிறாள். இப்ப நேற்றைய தினம் நாம் பார்த்த பாசுரம் நந்தகோபாலனுடைய வாயில் காப்பவன், கொடித்தோன்னும் தோரணவாசல் காப்பவன் அப்படிங்கிறவாளெல்லாம் பிரார்த்திச்சுட்டு உள்ளே போனாலும் இல்லையோ, முதல்ல அந்த தோரணவாசல் காப்பவன் அவன் என்ன சொன்னா, வாயால் முன்ன முன்ன மாத்தாதே அம்மான்னு இவா பிரார்த்தனை பண்ணினார்கள். ஏன்னா அவன் என்ன சொன்னா, பார்க்கலாம், உங்களை உள்ள விடலாமா வேண்டாமான்னு யோசனையா இருக்கு, நான் யோசனை பண்ணி சொல்றேன், கலந்தாலோசிச்சுட்டு சொல்றேன், இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவேன், உண்டு வாங்கோன்னு சொன்னாலும் சொல்லுவேன். இப்படிலாம் பேசின உடனே ஒரு பதட்டம் இவர்களை தொற்றி கொண்டது. இந்த மாதிரி மாற்றி மாற்றிலாம் பேசாதே, நீ ஆரம்பத்திலேயே இல்லைன்னு சொல்லிட்டேயானால் கடைசியில் எங்களுக்கு பகவான் கிடைக்காமல் கூட போய்விடுவான், அதனால பயமா இருக்கு அப்படின்னு அந்த வாயில் காப்பவனை வேண்டினார்கள். ஜெய விஜயர்களை பிரார்த்தித்தார்கள். நேற்றுக்கே ஒரு 16 திருநாமங்களை வரிசையா சொன்னேன். சண்டன் பிரச்சண்டன் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு 16 துவாரபாலகர்களுடைய பெயர்களை நாம் வரிசையாக பார்த்தோம். அவர்களை பிரார்த்தனை பண்ணிண்டு தான் உள்ளுக்குள்ளே போகவே வேண்டும். ஒரு பாட்டை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது வடதேசங்கள்லாம் கசல்ங்கிறது ரொம்ப பிரசித்தம், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்துஸ்தானி இசை பிரசித்தம், கசல்ங்கிறது பிரசித்தம். அதே போல் சூஃபி மார்க்கம், சூஃபிசம்னு சொல்லுவா பாருங்க, அதில் நிறைய கவாலின்னு பாடுவா, நீங்கள் அதை கேட்டிருக்கலாம். அந்த கவாலிங்கிறது அது ஒரு விதமாக இருக்கும், கேட்கறதுக்கு ரொம்ப ரம்யமாக இருக்கும். அவள் பாடுற விதமாகட்டும், பக்கத்தில் தபலா வாத்தியம் எல்லாம் வச்சுண்டு அதை அவர்கள் அந்த பிரஸ்துதம் பண்ணுறாளோ இல்லையோ, அதை கொடுக்குறாளோ இல்லையோ, அதை ப்ரெசன்ட் பண்ணுற விதம் இருக்கே, அது ரொம்ப நன்னா இருக்கும். அது பெரும்பாலும் ஒரு காதலனை பற்றி காதலியோ இல்லை காதலியை பற்றி காதலனோ பாடுறா போலத்தான் அந்த பாட்டுகள் எல்லாம் அமைந்திருக்கும். ஒரு வேடிக்கை சொல்கிறேன் பாருங்கோ, அது இஸ்லாமிய மார்க்கம் சூஃபிசம், அதில் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கா, அதில் கவ்வாலிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கிறா. அந்த கவ்வாலி வகை ரகம் இருக்கு பாருங்கோ, இசை இருக்கு பாருங்கோ, அதில் பாடப்பட்டிருக்கிற ஒற்றை கண்ணன் பாட்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த ரகத்தில் ஒரு கண்ணன் பாட்டே இருக்கு. கண்ணனை பற்றி ரொம்ப ஆச்சரியமாக பாடியிருக்கா. அதை எழுதியவர் யாருன்னு சொன்னால் ஸ்ரீ நவாப் சாதிக் ஜங் பகதூர்னு பேர் அவருக்கு. அவர் கண்ணனை பற்றி ஒரு பாட்டு ரொம்ப அழகாக பாடியிருக்கார். இப்போ அங்கே பாகிஸ்தானுக்கு போனோன்னா ஃபரீத் ஆயாஸ்னு ஒரு பாடகர் இருக்கார், அழகாக பாடுறவர் இருக்கார். அதே போல் அபு முகமதுன்னு ஒருத்தர் இருக்கார். அவ இந்த பாட்டை ரொம்ப அழகாக பாடியிருக்கா. கண்ணையான்னு ஆரம்பித்து பாடுவா. கண்ணா நீ எங்கே இருக்கே, என்னை நீ பார்க்க வரமாட்டாயா, நான் உனக்காகவே காத்துட்டு இருக்கேனேன்னுட்டு. ஒரு சமயம் அந்த பாட்டை அடியேன்னு கேட்டேன்.
அது உருது மொழி இந்து மொழி எல்லாம் கலந்துருக்கிற ஒரு பாட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த பாட்டுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் கிடைக்கிறதான்னு தேடி பார்த்தேன், கிடைக்கல. அந்தந்த வார்த்தைகளை எடுத்து எடுத்து கூகுளில் போட்டு இதுக்கு என்ன அர்த்தம் என்ன அர்த்தம்னு ஒருவாறு நான் திரட்டி கொண்டேன். அதை கொண்டு ஒரு தமிழாக்கத்தை பண்ணினேன். அதில் இந்த வாயில் காப்பவனை பற்றி வரதுனால அந்த பாட்டை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கோ. முதல்ல கண்ணையான்னு கூப்பிடுறா, பெருமானுக்கு கண்ணையான்னு பேர். நம்ம கண்ணான்னு கூப்பிடுறா போலே வடதேசங்களில் கண்ணையான்னு கூப்பிடுறா. கூப்பிட்டுட்டு இந்த பெண் கேட்கிறாள், அவனை நாடி சென்ற ஒரு பெண், ஒரு கோபி கண்ணனை பார்த்து கேட்கிறாள், இந்த பேதையை நீ எண்ணுகிறாயா இல்லையா, என்னை நீ நினைவில் வச்சுட்டு இருக்கியா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு, கொஞ்சமாகவேனும் என்னோடும் வார்த்தை சொல்லு, நிறைய பேரோட நீ பேசுறே போறே வரே நான் பார்க்கிறேன், என்னை மட்டும் பாராதிருக்கிறாயே, இந்த பாராமுகம் ஏனோ, பதில் சொல்லு, நான் ஒன்னைத்தான் எப்பவும் நினைச்சுட்டு இருக்கேன், நீ தான் என் மனசு எங்கும் நிறைந்திருக்கிறாய், ஆனால் நீ என்னை மறந்துட்ட பார் கண்ணையா, நீ என்னை மறந்து விட்டாய் போல் இருக்கிறது, நீ மறந்துட்டேங்கிறது எனக்கு நன்னா தெரியறது, ஆனால் நீ என்னை மறந்துட்டதும் எனக்கு பெருமையாகத்தான் இருக்கு. இப்படி கூட சொல்லுவார் உண்டோ, நீ மறந்துட்டது பெருமையா இருக்கு. ஏன் அப்படின்னா நீ நினைச்சுக்க 1000 பேர் இருக்கலாம், நீ மறக்க நான் ஒருத்தி தானே உண்டு. நினச்சிக்கிறதுக்கு நீ லட்சம் பேர் வச்சுட்டு இருப்ப, என் ஒருத்தியை தானே நீ மறந்திருக்கே, எனக்கு அது பெருமையாக இருக்கிறது. வேடிக்கை பார், நீ என்னை மறந்ததை கூட மறந்தாய் என்பதனை மறவாமல் எண்ணி மகிழ்கின்ற நான், நீ மறந்துட்டேங்கிறத நான் மறக்காம நினைச்சுட்டே இருக்கேன், அதனாலேயே நான் மகிழ்ச்சியை அடைகின்றேன். நான் மகிழ்ச்சியை அடைஞ்சா போல காண்பித்து கொண்டாலும் உன்னை பிரிந்து படுகிற அந்த நரக வேதனை இருக்கு பார், அது உள்ளத்தில் இருக்கின்ற அந்த துன்பம் இருக்கிறதே, அதை என்னால் மறைக்க முடியல. விஷயம் தெரியாதவளைப் போலே நான் உன்னிடம் திரும்ப திரும்ப கேட்பது ஒன்றுதான். நீ மறந்துட்டேன்னு நானே சொல்றேன், ஆனா நான் உன்னை திரும்ப திரும்ப என்ன தெரியுமா கேட்டுருக்கேன், கண்ணையா கொஞ்சம் கூடவா நான் உன்னுடைய நினைவில் இல்லை, அப்படி அடியோட மறந்துட்டியா நீ என்ன, கொஞ்சம் கூட நான் நினைவில் இல்லையா அப்படின்னு கேட்கிறாள். அதுக்கு மேல சொல்றா, உன்னை நான் விசாரிக்காத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும் போய் கேட்டுருக்கேன், கண்ணனை கண்டீரோ கண்ணனை கண்டீரோ அப்படின்னு கேட்டுட்டே இருக்கேன். பண்டிதர்களான அந்தணர்களை தேடி சென்றேன். ஏன்னா அவளுக்கு தான் பகவான் எங்க இருக்காருன்னு தெரியுமா, ஏன்னா வேதத்தை வாசிச்சிருக்காள். வேதத்தின் வசப்படுபவனான பெருமான், வேதத்தினாலே அறியப்படுகின்றவனான பெருமான். அதனால் அந்த பண்டிதர்களை போய் நான் கேட்டேன், நீங்கள் சொல்லுங்கள் பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னு அவர்களிடத்துலையும் போய் கேட்டேன். அவ ஏதோ இங்கே அங்கேன்னு ஏதோ அவர்களுக்குள்ளே பேசிக்கொண்டிருந்தார்கள். என் வார்த்தையை சரியா அவ கேட்கவே இல்லை, எனக்கு சரியான பதில் சொல்லவே இல்லை. கீதையிலே பகவானே சொல்லுகிற ஒரு வார்த்தை உண்டு, பகவானை பற்றுகின்ற அந்தணர்கள் நிச்சயமாக பகவானை அறிகின்றார்கள், அடைகின்றார்கள் என்று கீதையிலே பகவான் பேசியிருக்கிறான். அது மட்டுமன்று, அந்தணர்களை பகவான் எத்தனை கொண்டாடுறார் பாருங்க. நான் இத்தனை சாதிக்கிறேன்னு சொன்னால், கண்ணனே சொல்றார், நான் இத்தனை வீரதீர செயல்களை செய்திருக்கிறேன் என்னால், இத்தனை அறிவாளியாக இருக்கிறேன் என்னால், அதற்கு முக்கிய காரணம் அந்தணர்களின் அருளை பெற்றவன் நான், அதனால தான் நான் இத்தனை சிறந்து விளங்குகிறேன் என்று கண்ணனே சொல்லி இருக்கிறான். அதனால தான் நான் அந்த அந்தணர்களை நாடி போனேன். நான் கண்ணையாவை தேடின்னு இருக்கேன், அவர் எங்கேன்னு கேட்டுன்னு நான் எங்கே போனேன்? அந்தணர்களிடத்திலே தான் போனேன். பகவான் அந்தணர் தம் சிந்தையான் என்று கொண்டாடப்படுகிறவன், அதனால் அவர்களிடத்திலே போனேன். அங்கே சென்று கரம் குவித்தேன், சிரம் தாழ்த்தினேன், உன்னை பற்றி தான் விசாரிச்சுட்டே இருந்தேன்.
இதுக்கு மேலே தான் வேடிக்கை இருக்கு. அந்த பெண் சொல்லுகிறாள், உன்னை தவிர நான் வேற யாரையும் பார்த்ததே கிடையாது, வேற கோயிலுக்கு எல்லாம் போனதே கிடையாது. ஆனால் பக்கத்தில் மகாதேவர் கோயில் இருக்குன்னு யாரோ சொன்னா. இதெல்லாம் அந்த கவ்வாலி பாட்டிலேயே வருது. பக்கத்தில் மகாதேவர் கோயில் இருக்கு, அந்த மகாதேவர் கோயிலுக்கு போனால் அங்கே ஆசுதோஷர் இருக்காருன்னு எனக்கு சொல்லி கொடுத்தா. நான் கேட்டேன், ஆசுதோஷர்னா என்னன்னு கேட்டேன். ஆசுதோஷர்னா ரொம்ப சீக்கிரம் சந்தோஷப்பட்டு பலன்களை தருபவர். பரமசிவனுக்கு பேரே எப்படி இருக்கு பாருங்க. நீங்க போய் கை கூப்பினா அவருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டுடுமா, உடனே என்ன வேணும்னு கேட்டுட்டு கொடுத்துருவாராம். நீ ஆசுதோஷர்கிட்ட போயிட்டு கண்ணன் எங்கன்னு கேளு, அந்த ஆசுதோஷர் உடனே அனுகிரகம் செய்வார் அப்படின்னு எனக்கு சொல்லப்பட்டது. பக்கத்திலே மகாதேவர் கோயில் கண்டேன். உளம் கனிந்து உன்னையே பிதத்தித் திரியும் தன்மை உடையவள் நான், உனக்கன்றி பிறர்க்கு அன்பொன்றும் இல்லாதவள் நான். இதெல்லாம் ஆழ்வார் பாசுரங்களை கொண்டு இந்த இடங்களையெல்லாம் நிரப்பி இருக்கிறேன். அதாவது உளம் கனிந்து உன்னையே பிதற்றித் திரியும் தன்மை படைத்தவள் நான். எப்பவும் உன் திருநாமங்களை தவிர நான் வேறு எதுவும் சொன்னதே கிடையாது. உனக்கன்றி பிறர்க்கு அன்பொன்னும் இல்லாதவள் நான். அன்பு மொத்தம் உன்னிடத்துல வச்சிருக்கனே தவிர நான் பிரம்மதேவரோ மகாதேவரோ இந்திரனோ இவர்களையெல்லாம் நான் அறியேன், நான் பார்த்ததும் கிடையாது, பேரை சொன்னதும் கிடையாது. ஆனால் இன்று என்ன ஆயித்துனால் பெரிது கவலையோடு அவலம் சேர்ந்திருந்த நான், உன்னை விட்டு பிரிஞ்ச அந்த கவலையினாலே ரொம்ப துன்பப்பட்டு கொண்டிருக்கிற நான் அதிசயமாக ஆசுதோஷரை போய் பார்த்து வந்தேன். நேரம் அந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சுட்டேன். அவருக்கே ஆச்சரியமாம். மகாதேவர் பார்த்தார், ரொம்ப சீக்கிரம் மகிழ்ச்சி அடைபவராயித்தே. இதுதானே பரமசிவனுக்கு இருக்கிற ஏத்தம். அதுவே காரணமாக அவர் இருப்பிடம் சென்றேன். அவர் இடத்துக்கு நான் போயிட்டேன். என்னுடைய போதாத வேளை, வராதவள் வந்திருக்கிறாள் என்றோ அல்லது இவள் நம்முடையவள் அன்று என்றோ அவர் நன்னா தெரிஞ்சுட்டு இருக்கிறதுனால அவர் வாயையே திறக்கலை. மற்றவாளுக்கெல்லாம் ஆசுதோஷர், எனக்கு அவர் வாயே திறக்கலை, என்ன வேணும்னு கூட அவர் கேட்கலை. இப்ப கண்ணனை பார்த்து பேசுறா, யோசித்துப்பார் கண்ணையா, நான் அங்கிங்கென போகிறவளா நான்? வேற இடத்துக்கு போய் நீ பார்த்திருக்கியா என்ன? என்னை நீ அறியாயோ? உன்னை பிரிந்து நான் வாட்டமுறுகின்றேன். செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிற அந்த விவேகமே என்கிட்ட இல்லை. அதை பகுத்தறியும் நிலையில் நான் இல்லை. முக்கியமாக என்னுடைய காதல் இல்லை. என் காதல் என்ன என்ன பாடுபடுத்துறதுன்னு சொன்னால் எது சரி எது தப்பு அது கூட எனக்கு தெரிய மாட்டேங்கிறது. அதுக்கு மேல பேசுறா, வித்தைக்காரியைப் போலே ஒரு சூனியக்காரியைப் போலே செய்யக்கூடாததெல்லாம் கூட நான் செய்து பார்த்துட்டேன். திடீர்னு ஒரு மந்திரவாதி சொன்னார், நீ இப்படி இப்படி எலுமிச்சம்பழம்லாம் வச்சுட்டு இதெல்லாம் பண்ணி பார்த்தா கண்ணன் வந்துருவான்னா நான் அதெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். கண்ணன் நடந்து போன பாதையிலிருந்து மண்ணை எடுத்துண்டு வா, அந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து சில மந்திரங்களை சொல்லி நீ அதை செயல்படுத்தினாயினால் வசீகரிக்கப்பட்டு கண்ணன் உன்னோட வந்துருவார், உன் கூடவே இருப்பார். மையெல்லாம் தடவி பார்த்துட்டேன், வெத்தலையில் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஒரு சூனியக்காரி மாதிரி நான் ஆகிவிட்டேன், ஏதேதோ செய்து பார்த்து விட்டேன், எல்லாம் உன்னை காண வேண்டும் என்கிற நைப்பாசையினால்தான். நப்பாசை நப்பாசைங்கிற பாருங்க, அதனுடைய சரியான வடிவம் நைப்பாசை. உன்னை பார்க்க வேண்டும்ங்கிற அந்த நைப்பாசையினால் தான் இத்தனையும் செய்துவிட்டு இதோ என் முயற்சிகளிலே தோற்று போய் அழுதவாறு நிற்கும் என்னை பார். எல்லா முயற்சிகளிலும் நான் தோற்று போய்விட்டேன், கதறிக்கொண்டிருக்கிறேன். கண்ணையா திரும்பவும் கேட்கிறேன், என் நினைவே உனக்கு இல்லையா அப்படின்னு கேட்டுட்டோ அதுக்கு மேலே சொல்றா, இதுக்கு நடுவில் எனக்கு கல்யாணம்னு வேற ஒன்று ஆச்சு.
கல்யாணம் வேற ஆயிருக்கான் இந்த பெண் பிள்ளைக்கு, யாரோ ஒருத்தரோட கல்யாணம் என்று ஆயிருக்கிறது. கல்யாணமாம் கல்யாணம், பாழாய்ப்போனேன் நான், கன்னி பெண்ணாக பாந்தமாக குசலமாகத்தான் இருந்தேன் நான். பரம புருடனான உன்னால் என்னுடைய பரமசுகம் அது தொலைந்தே போய்விட்டது. நீ பரமபுருடன், என் பரமசுகம் உன்னால போயிடுத்து. என் அம்மா வீட்டில் சௌக்கியமாகத்தான் இருந்தேன், உன் பின்னால் வந்தேன், உன்னையே சுற்றி சுற்றி வந்தேன். இதோ உன்னையும் சேர்த்து என்னையும் சேர்த்து என் இல்வாழ்க்கையையும் சேர்த்து என் கரம் பிடித்தவனையும் சேர்த்து எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேன். இன்று சர்வசாதாரணமாக என்னை பார்த்து நீ யார் என்று கேட்கிறாய். நீ துஷ்யந்தன் சகுந்தலையை பார்த்து கேட்ட மாதிரி, ஆமா என்ன நினைவிருக்கா நினைவிருக்கான்னு கேட்டுட்டே இருக்கியே, முதல்ல நீ யாரு சொல்லுன்னாராம் பெருமான். கண்ணன் கேட்டுட்டாராம், என்னது நீ யாருன்னா என்னை பார்த்து நீ கேட்குற, யாருன்னே தெரியாத அளவுக்கு ஆகி போச்சா, நீ மறந்துட்டேன்னு தெரியும், பார்த்தா கூட ஞாபகம் வராதுன்னு நான் தெரிஞ்சுக்கல. நாம கூட சில பேர் மறந்துருப்போம், பார்த்த உடனே ஞாபகம் வரும், ஐயோ ரொம்ப வேண்டிய வராச்சே, நிறைய பழகிருக்கோமே, ஒரு பேர் கூட என்னமோ ஆச்சே, அது அவர்கிட்டே கேட்க முடியுமா? அது நம்மளே தான் உள்ளுக்குள்ளே பேசிகிட்டே யோசனை பண்ணிகிட்டே இருப்போம். ஆற்றுல எல்லாம் சௌக்கியமா, எல்லாம் குடும்ப உறுப்பினர்கள்லாம் நலமா இருக்காளா, பசங்க என்ன பண்ணுறா, எல்லாம் கேட்டுட்டே இருக்கிறச்சே உள்ளுக்குள்ளே மூளை என்ன தெரியுமா வேலை செஞ்சுட்டு, இவர் பேர் என்ன அது ஞாபகம் வரமாட்டேங்கிறது, சட்டுன்னு நினைவுக்கு வரலையே அப்படின்னு தவிப்போம் பாருங்க. ஏதோ ஒன்று முகத்தை பார்த்து ஒரு அடையாளம் தெரிஞ்சுன்னுட்டோம், இவர் பழக்கப்பட்டவர் பரிச்சித்தர் அப்படின்னு தெரிஞ்சுன்னுட்டோம் இல்லையா? இப்போ கண்ணனுக்கு அது கூட மறந்து போச்சு போல் இருக்கு, நீ யாருன்னு கேட்டுட்டான். சர்வசாதாரணமாக இப்படி கேட்டுட்டியே பெருமானி. அப்பதான் சொல்றா, நான் யாருங்கிறத நான் என்னங்கிறத நாயகனாய் நின்று உன் கோயில் காக்கும் காவல்காரனை கேள். உன் வீட்டு வாசல்ல நாயகனாய் நின்று கோவில் காக்கிறானோ இல்லையோ, அந்த வாட்ச்மேனை போய் கேள், அவன் சொல்லுவான் நான் யாருன்னு, அவன் கூட சொல்லுவான் என்னை பற்றி. அப்ப அழகான வார்த்தை போடுறார் இந்த இடத்துல, இந்த பாட்டை எழுதினவர் போடுறார். வாயில் காப்பவனுக்கு என்ன பேருனா ரிஸ்வான்னு பேரு. அவர்களுடைய மார்க்கத்தில் அவனுக்கு ரிஸ்வான்னு பேர் வச்சிருக்கான். நம்ம துவாரபாலகர்கள் அப்படிங்கிறோம், அவ ரிஸ்வான்கிறா. நீ இப்போ அவனை போய் கேடு, அந்த ரிஸ்வானை கேட்டியானா நான் யாருங்கிறத அவன் உனக்கு நன்றாக சொல்லி விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே சொல்றா, எங்களுடைய பெரியவர்கள், எங்களுடைய ஆச்சாரியர்களாக இருக்கிறவர்கள், அவர்கள் பார் ஸ்வர்க்கத்தை கூட வேண்டான்னா, வைகுண்டத்தை கூட வேண்டான்னா. இப்போ குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலையில பகவான் இடத்துல பிரார்த்திக்கிறார், எதையும் உன்னிடத்திலே நான் பெற வந்தவன் அல்லேன் பெருமானே. ஏதோ தர்ம காரியங்களை நிறைய செய்தோம்னு சொன்னால், இங்கே குளம் வெட்டுறது, அதுக்கு மேலே பள்ளிக்கூடம் அமைக்கிறது, இலவச பள்ளிக்கூடம், இந்த மாதிரியான நல்ல காரியங்களை செய்தோம்னு சொன்னால் உயர்ந்த லோகங்களை நாம் பெற முடியும். அந்த உயர்ந்த காரியங்களை செய்யணும்னா தர்ம காரியங்களை செய்வதற்கு அர்த்தம்ங்கிறது நிறைய தேவை, பணங்காசு தேவை. நான் அந்த பணங்காசையும் ஆசைப்படலை. சரி, அதற்கு அடுத்தது ஸ்வர்க்கத்துக்கு போனோம்னு சொன்னால் அரம்பையர் மேனகை ஊர்வசி அவ ஆட்டத்தை எல்லாம் பார்க்கலாம், சௌக்கியமா இருக்கலாம். அதுக்காக உன் திருவடிகளில் வந்து விழுந்தேனா நான் அதுக்காகவும் வரல, அந்த காமத்துக்கும் நான் ஆசைப்படலை. தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் நாலாவதா இருக்கே, பரமபதம் கிடைக்கும் உங்ககிட்ட வந்தாங்கிறதுக்காக வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அந்த பரமபதத்தையும் நான் ஆசைப்படலை. பகவான் பார்த்தாராம், வரவெல்லாம் நாலுத்துல ஒன்று கேட்பான், பெரும்பாலும் நாலுத்தையுமே கேட்பான். நீ ஒன்று கூட வேண்டாம்ங்கிறாயே, என்னதான் வேண்டும் உனக்குன்னால் எத்தனை எத்தனை ஜென்மங்களை நான் எடுத்தாலும் உன் திருவடிகளிலே மாறாத அன்பு, அந்த பக்தி எனக்கு இருந்துட்டா அது போதுமானது. மற்ற எதையுமே தர்மமோ அர்த்தமோ காமமோ மோட்சமோ இது எதையும் உன்னிடத்திலே கேட்டு பெற வந்தவன் அல்லேன் என்று குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலையிலே பெருமாளை பார்த்து பாடுறார். அதைத்தான் இந்த பெண்ணும் சொல்லுகிறாள். நீ உன் வீட்டு வாசல், உன்னுடைய ஸ்வர்க்கத்தின் வாசல் காப்பவனான ரிஸ்வானை போய் கேளு, நான் யாருன்னு அவன் சொல்லிவிடுவான். கண்ணையா உனக்கு என்னை ஞாபகப்படுத்தி விடுவான். என்னுடைய பெரியவர்கள் அச்சுவை பெருடும் வேண்டேன்னு வைகுண்டத்தையே வேண்டான்னு சொன்னவா. அப்படி இருந்தவா தெரியுமா? எங்க பரம்பரையினுடைய அந்த பின்னணிங்கிறது இருக்கே, எங்க பெரியவா எதுவா இருந்தாலும் வேண்டான்னு சொன்னவா. நான் பார், நீ விலக்கி தள்ளினாலும் வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் நீதான் வேண்டும் என்று உன் வாசலிலே வந்து நிற்கிறேன். உன்னை விட முடியாதவளாக நான் இருக்கிறேன். கடியன் கொடியன் நெடியமால் ஆகிலும் என் நெஞ்சம் அவனன்னே கிடக்கும் எல்லே. ஆழ்வார் ரொம்ப அழகா பாடினார். பக்கத்துல தோழி உட்கார்ந்துட்டு இருக்கா, ஒரு பெண் தன்மையில ஆழ்வார் இருக்கார். தோழி சொல்றாளாம், அவனை போய் ஆசைப்படுறியேன், அவன் பொல்லாதவம்மா, அவன் நல்லவன் கிடையாது. இதெல்லாம் சொன்னோடனே நிறுத்துனாராம் ஆழ்வார். பராங்குஷ நாயகி, நிறுத்து, அவன் பொல்லாதவன்னு சொல்லாத, ரொம்ப ரொம்ப பொல்லாதவன்னு சொல்லு. அவன் நல்லவன் கிடையாதுன்னு சொல்லாத, அவனை போல ஒரு தீயவன் கிடையாதுன்னு சொல்லு. ஆனா தெரிஞ்சுட்டு இருக்கியே, அப்புறம் ஏன் ஆசைப்படுறேன்னா அதுதான் மனசு. எல்லாம் நன்னா தெரியறது, ஆனா இந்த மனசு இருக்கே அவன் என்னே கிடக்கும் இல்லை, அவன் தான் வேணும்னு என் மனசு தவியா தவிக்கிறது. அதனால உன்னை விட அவன் தீயவன்னு நான் நன்னா தெரிஞ்சுட்டு இருக்கேன், உன்னை விட அவன் கிறுக்கன்னு நான் நன்னா தெரிஞ்சுட்டு இருக்கேன், அவனை பத்தி உன்னை விட எல்லா விதமாகவும் நான் தெரிஞ்சுட்டு இருக்கேன். என் மனசு ஆனா அவன் தான் எல்லாம் இருந்தா நான் என்ன செய்வேன்? அதே தான் இந்த பெண்ணும் இந்த கோபிகையும் சொல்லுகிறாள். பெருமானே, எங்க பெரியவா எதையும் கூட உன்னிடத்துல ஆசைப்படுறது கிடையாது, உன்னை கூட உங்ககிட்ட கேட்கறது கிடையாது. ஆனா நானும் நீயே வேண்டும் என்று நான் வந்து கதறிக்கொண்டிருக்கிறேனே கண்ணையா, என் நினைவு உனக்கு இல்லையா அப்படின்னு கேட்கிறாள். அதேதான் நேற்றைய தினம் வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா, நீ நேச நிலை கதவம் நீக்கு அப்படின்னு பாடினார்களா. அவனுக்கு ஒரு தயை பிறந்து விட்டது. வாயில் காப்பவனுக்கு மனசுல ஒரு ஈரம் பிறந்து விட்டது. சரி, பார்த்தால் நல்ல பிள்ளைகளாகத்தான் தெரிகிறார்கள். ஏன்னா முதல்ல வந்தவுடனே என்ன சொன்னா, நாங்கள் பெண்கள் தானே பயப்படணுமான்னா, சூர்பனக பெண் தானேன்னு விட்டான். சூர்பனகையும் பெண் தானே, அவ வந்த பிறந்தானே ஆபத்தெல்லாம் வந்தது. ஐயோ அப்படி ஒன்று இருக்கா, நாங்கள் ஆயர் அப்படின்னா, ஆயரா பூதனையும் ஆய்ச்சியா தான் வந்தா, இடைப்பெண்ணா தான் வந்தா, நாங்கள் சிறுமியர், ஓ நீங்கள் சின்ன பெண்களா, கன்றுக்குட்டி வடிவத்தில் கூட அசுரன் வந்தாச்சு, இதைத்தான் வாயால் முன்ன முன்ன மாத்தாதே அம்மான்னா. நாங்கள் என்ன பதில் சொன்னாலும் நீ எங்களுக்கு ஒரு லாக்கை போட்டியானா, நீ ஒரு பூட்டை போட்டு எங்கள் வாயை பூட்டுட்டியானா நாங்கள் என்ன பண்ணுறது, வாயால் முன்ன முன்ன மாத்தாதே அம்மான்னு கேட்டார்கள். நேச நிலை கதவம் நீக்குன்னு சொன்னார்கள். உடனே ஆகட்டும் என்று அவனும் கதவுகளை திறந்து விட்டான். உள்ளுக்குள்ளே போய் அவர்கள் கண்ட காட்சி இருக்கிறதே, முதற்கட்டிலே நந்தகோபர் படுத்துருக்கார், அடுத்த கட்டிலே யசோதை படுத்துருக்கார், மேலே கண்ணன் நம்பி மூத்த பிரான் என்று கிடக்கிறார்கள். இல்லைன்னா இப்படி வச்சுக்கோங்க, நம்பி மூத்த பிரான் பலராமன் படுத்துட்டு இருக்கார், அவரை தாண்டி கண்ணன் படுத்துட்டு இருக்காராம். ஏன் இந்த மாதிரி படுத்துட்டு இருக்கான்னா, அந்த கண்ணனை காப்பாத்துறதுக்கு இத்தனை பெரிய பாதுகாப்பு வளையம் போட்டு வச்சிருக்கா.
எங்களெல்லாம் தாண்டித்தான் நீங்கள் கண்ணன்கிட்டயே போக முடியும். ஏன்னா ஊரில் பலருமாக கண்ணனுக்கு ஏதேனும் தீமைகளை செய்வதற்காக பல அசுரர்கள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கிறார்கள்ங்கிற காரணத்தாலே இந்த குழந்தையை நாம் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அதனால முதல்ல நந்தகோபாலர் படுத்துகிறார், அடுத்தது யசோதை படுத்துட்டு இருக்கா, மேலே நம்பி மூத்த பிரான், நம்பி மூத்த பிரான், பூர்ணனானவன் பலராமன், மூத்த பிரான் தமையனார்னு அர்த்தம், கண்ணனுக்கு தமையனார் அந்த நம்பி மூத்த பிரான். அதற்கடுத்தது கண்ணன் எம்பெருமான். இப்படி படுத்திருக்கிறார்கள். முறையாக எழுப்ப வேண்டும்னு தீர்மானம் பண்ணிண்டுட்டா.